எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன தெரியல தெரில ஜெயலலிதா அம்மா ஆமாம் ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சொல்லி முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் தான் உங்கள் திருச்சி சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எங்க இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இருக்கேன் இல்லை இல்லை பரவாயில்ல படம் இப்ப கேக்குதா இப்போ கேக்குதால இருக்கும் திருச்சி வரைக்கும் கேக்குதா ஓகே சூப்பர் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா அரம்சை படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்மந்தமாக எல்லாமே வந்து ஓப்பனாக எல்லா கட்சியினரும் பேசுகிற மாதிரி எல்லாமே டைலாக்கோடு சூப்பராக எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரம்சை படத்தில் வந்து நிறுச்சுறப்போ இது வேற போறாரு ஹலோ சார் சாரி சார் ஏதோ ஃபுலோவில் வந்துருச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன பண்ணுறேன்னு தெரில இந்த எப்படி சொல்றது நம்ம சார் வந்து எப்படின்னா படத்தை பற்றி பேச சொன்னாங்க ஆனால் அப்படி பர்சனலாக பற்றி பேச விட்டு சும்மா இங்கெல்லாம் வந்து பூகம்பா அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணால் அதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுத்தான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோடு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏற்றுக்கணும் அதை நான் ஏற்றுக்கிறேன் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த படத்தில் நான் நடித்த கேரக்டர் ரோல் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமாம் ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சரி முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓப்பனாக நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியாக வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சார் அப்புறம் ஜீவா சார் ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க ஜீவா சார் இது ஜீவா அதான் ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க எப்படிமா இந்த கேரக்டர்ல நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பாக எனிவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துராதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஓன்லி நடிப்புத்தனமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமாக வெளிக்காட்டில அப்படின்னா இந்த நாட்டில் சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாமல் அதை சொல்கிறதுக்கு யாரும் தயங்கி நிற்கிறாங்க ஸோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையாக தைரியமாக வந்து இந்த படத்தின் மூலமாக எல்லாரும் வந்து துணிஞ்சு யாராக இருந்தாலும் பயப்படாமல் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால் ஸோ உனக்கான ப கேரக்டரோலாம் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மாவை எப்படி நடக்கிறாங்க பேசுகிறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போகிறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவாக நீங்கள் வந்து ஒரு டைம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க கடைசியில் சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டயலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காமல் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்கிறது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்கள் எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டாக வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் முன் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனால் வர வைக்கிறது வந்து இந்த இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது ஸோ எல்லோரும் சப்போர்ட்டாக இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால் இந்த டீமுக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது எனக்கு அவர் சொன்னதே மைண்டில் ஓடிட்டே இருக்குது டக்கு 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 அது என்னடா கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்க சொல்றதுனால உங்க பேர் என்ன சார் குணாஜி குணாஜி இங்க பாத்தீங்கன்னா இங்க அரசியல் வத்தமே நடத்திட்டார் குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனாலும் இங்க ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் எல்லாரும் சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேட்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்தணும் உங்க மாதிரி கோரஸா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்கள ஆப்போஸ்ல வாய பார்த்தாங்க வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடல சோ அதனால படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்கள் கேளுங்க போராடி வாங்குங்க உண்மையை உறக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் அரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால எல்லாரும் சப்போர்ட்டிவாக இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள் எங்கிட்டாவது சைடு கீழே போய் எதாவது பார்த்துக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க அதனால் வந்து தயவு செய்து தேட்டரில் வந்து பாருங்கள் முக்கியமாக வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி பாலு வைத்தியனந்த சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு நன்றி சார் பேர் தெரியல ஜாப்க்கு வருதுனா ரொம்ப நன்றி ஏன்னா அவரு எப்ப பார்த்தா எப்படி பேரா நம்ம மேடல உக்காத்துருக்கயா அவங்க போய் வச்சிருவா அப்படின்னு பார்த்தா

வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ வரேங்க மூணு நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டணும்